அடுத்ததாக உஸ்தாத் ஆரம்பத்தில் ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதுவார். எதுக்கு ஓதுறாருன்றே இல்லாம சும்மா பட்டும் படாமலும் மறைமுகமான ஒரு செய்தியை சொல்லிட்டு போறாரு. என்ன குர்ஆன் வசனம்? சூரத்துல் கஹ்ஃப்ல 28வது வசனம். வலா துதியுமன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா. நபியே, யாருடைய உள்ளத்தை நம்மை நினைப்பதை நாம் மறக்கடிக்க செய்து விட்டோமோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்க கட்டுப்படாதீங்க என்ற மாதிரி ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதி அவர் ஆரம்பிக்கிறார். என்ன சொல்ல வர்றார்? இந்த வஹாபிகள் அல்லாஹ்வை நினைக்க மாட்டேன்றாங்க, அல்லாஹ்வுடைய கலாமை யோசிக்க மாட்டேன்றாங்க, அவங்களுக்கு நாங்கள் கட்டுப்படக்கூடாது, முஸ்லீம்களை நீங்கள் தொடர்பு வைக்கக்கூடாது என்ற மாதிரி மறைமுகமாக ஒரு செய்தியை சொல்லிட்டு போறாரு.
வலா துதி மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா என்ற அந்த குர்ஆன் வசனத்துக்கு ஏற்ப லா துசாஹிப் இல்லா முஃமினா என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுக்கு அமைவாக இந்த ஹதீஸை அந்த 5255வது இலக்கத்தில் வந்திருக்கின்ற ஹதீஸினுடைய உண்மை தன்மையை புரிந்து கொள்ள அல்லாஹ்வுடைய நசீபு இல்லாததனால் ஏற்பட்ட விளைவு என்ன தெரியுமா?
நாங்கள் அல்லாஹ்வை நினைப்பதை விட்டு தடுக்கிறோமா, நீங்கள் அல்லாஹ்வை நினைப்பதை விட்டு மக்களை தடுக்கிறீர்களா? முதல்ல இந்த வசனம் என்ன சொல்லுது? அல்லாஹ்வை யாரு காலையிலும் மாலையிலும் நினைக்கிறார்களோ, அந்த வசனம் முழுசா வாசிக்கணும். வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் அதாத்தி வல்லசி. காலையிலும் மாலையிலும் உமது இறைவனை யார் அழைக்கிறார்களோ அவர்களோடு நபியை உம்மை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். யுரீதுன வஜ்ஹா, அவர்கள் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடுகிறார்கள். வலா தஅது ஐனா கன்ஹும், அவர்களை விட்டு உங்களோட பார்வையை திருப்பிக் கொள்ளாதீங்க. துரீது ஜீனத்தல் ஹயாத்தித் துனியா, இந்த உலக வாழ்க்கையின் கவர்ச்சியை நீங்கள் கருத்தில் கொண்டு அவங்களை விட்டு நீங்கள் விலகி போகாதீங்க. தாழ்ந்தவர்கள் என்று சில சஹாபாக்களோடு இருக்க வேணாம், அவங்களோட கூட்டு சேனாண்டு காபிர்கள் சொல்வார்கள். அந்த மாதிரி ஆக்களை விட்டு உங்களோட பார்வையை நீங்கள் விலக்கி கொள்ளாதீங்க. வலா துதீமன் அகுஃபல்னா கல்பஹு அந்திக்கிறீனா, நம்மளே நினைக்காத யாருடைய உள்ளத்தை நாங்கள் மறக்கடிக்க வச்சுட்டோமோ அந்த மாதிரி ஆக்களுக்கு கட்டுப்படாதீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். இது நீங்கள் சொல்கிற இந்த சப்ஜெக்டுக்கு சம்பந்தப்பட்டது இல்லை, ஆனால் இதில் நீங்கள் உள்குத்தா ஒரு கருத்து சொல்ல வர்றீங்க. அந்த கருத்து என்ன? நாங்கள் அல்லாஹ்வை நினைக்கவே இல்லை, நாங்களாம் நினைக்காம இருக்கிறோம். நபிகள் நாயகத்துடைய அஹ்லாக்கு எங்கேயோ இருக்குது, அந்த உமைமா பின் நூமானுடைய செய்தி எங்கேயோ கீழே இருக்குது. இது ரெண்டும் வந்து மெச்சாகுதுன்னு நீங்க சொல்றீங்களே, அல்லாஹ்வுடைய கலாமுக்கு எதிரான சொல்லாக இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் தான் அல்லாஹ்வை நினைக்கிறோம். அல்லாஹ்வோட வசனம், அல்லாஹ் கொடுத்த உத்தரவாதம், அல்லாஹ் கொடுத்த சர்டிபிகேட், அல்லாஹ் கொடுத்த கேரண்டிக்கு இது மாற்றமா இருக்குது. எனவே இந்த செய்தியில தவறு இருக்கலாம்னு அது வேணான்ற மறுக்கிறோம். அதை விட்டுட்டு அல்லாஹ் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, குர்ஆன் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, ரசூல் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, இந்த செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தமா கெட்ட மாதிரி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும் என்று சொன்னா, அல்லாஹுவை நினைப்பதை விட்டும் உள்ளங்கள் மறக்கடிக்கப்பட்டவர்கள் நாங்களா நீங்களா?
உங்களுடைய உள்ளங்கள் தான் மறக்கடிக்கப்பட்டிருக்குது. உங்களுடைய உள்ளத்துக்கு தான் அல்லாஹ் சீல் வச்சிருக்கிறான். அதான் எவ்வளவு சொன்னாலும் உள்ளத்துக்குள்ள போகுதில்லை, உள்ளத்துக்குள்ள இறங்குது இல்லை. ஒரு மனசாட்சி வேணாம். யாரை எப்படி சித்தரிக்கிறாங்க? உங்களை சித்தரிச்சா பரவாயில்லைங்க, எங்களை சித்தரிச்சா பரவாயில்லை. எங்களோட உயிரும் மேலான உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு பெண்ணை கடத்தி வந்து தப்பா நடக்க போனதாக சித்தரிக்கிறாங்க. அது குர்ஆன் வசனங்களை ஆதாரம் காட்டி ரசூல் எப்படி நடப்பாங்களா, அல்லாஹ்வுடைய தூதருடைய குணத்துக்கு இது ஏற்புடையதான்னு கேட்டா, நாங்க அல்லாஹ்வை நினைக்கலையாம், நீங்க அல்லாஹ்வை நினைச்சிங்களாம். தலை கீழா புரியுங்க. மொத்தமா மண்டையில சரக்கு இல்லை, வாதம் இல்லை, ஆய்வு இல்லை. எங்களுக்கு எதிராக வாதம் வைக்கிறதாக சொல்லிக்கொண்டு தனக்கு எதிராகவே குர்ஆன் வசனங்களை ஓதிக்கொள்ளக்கூடிய ஒரு வழிகட்ட சூழ்நிலையை நாங்கள் இந்த குர்ஆன் வசனத்தை அவர் ஓதி காண்பிப்பதன் ஊடாக அவருக்கு எதிரான குர்ஆன் வசனத்தை நமக்கு எதிராக ஓதி காண்பிப்பதிலிருந்து தெல்ல தெளிவாக நிரூபணமாகிறது. நீங்கள் தான் இந்த குர்ஆன் வசனத்தில் எச்சரிக்கப்பட்டவர்கள், எங்களுக்கு இந்த குர்ஆன் வசனத்தில் எந்த ஒரு எச்சரிக்கையும் இல்லை என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக தான் பயங்கரமான ஒரு செய்தி. என்ன சொல்றாரு? ஹதீஸ் ஒன்றை வாசிக்கிறாரு. என்ன ஹதீஸ் தெரியுமா? திர்மிதியில வரக்கூடிய 2318வது இலக்கத்தை கொண்ட ஒரு செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களாம், லா துசாஹிப் இல்லா முஃமினன், நம்பிக்கை கொண்ட ஒருவரை தவிர மற்றவர்களோடு நீங்கள் தோழமை கொள்ளாதீர்கள். வலா யகுல் தஆமக இல்லா தகியுன், இரையச்சமுள்ள ஒருவருடனே தவிர மற்றவர்களுடன் உங்களுடைய உணவை சாப்பிடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்று அவர் வாசிச்சுட்டு போறாரு. அதுக்கு தஃசீரெல்லாம் பண்ணல, அப்படி போறாரு, தவ்வீல் பண்ணல.
லா துசாஹிப் இல்லா முஃமினா என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுக்கு அமைவாக
என்ன சொல்ல வர்றாரு? இவங்களோடெல்லாம் நாங்கள் கூட்டு சேரக்கூடாது, இவங்களோடெல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிடக்கூடாது. மறைமுகமாக ஒரு உள்குத்தாக ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். முதல்ல இந்த செய்தியில என்ன சொல்லப்படுது? நம்பிக்கை கொண்ட ஒருவருடன் தவிர நீங்கள் தோழமை கொள்ள வேண்டாம். அதாவது காஃபிர்களோட நீங்க தோழமை கொள்ளாதீங்க, காஃபிர்களோட நட்பு பாராட்டாதீங்க, காஃபிர்களோட நீங்க கை கோர்த்து கொள்ளாதீங்க. இந்த ஜஹ்ரானிய சிந்தனை உள்ளவர்கள் எப்படி அல்வலா வல்பரா என்று சொல்லி முஸ்லிம்களை மாத்திரம் நேசிக்க வேண்டும், காஃபிர்களை வெறுக்க வேண்டும் என்று ஒரு வழிகட்ட சிந்தனை மக்கள் மத்தியிலே புகுத்து இலங்கையில் ஒரு அடிப்படைவாதத்தை உருவாக்கி ஒரு பயங்கரவாத மாபாதக செயலை முஸ்லிம்களுடைய வரலாற்றிலே ஒரு கருப்பு வரலாறாக பதிவு செய்தார்களோ, அதற்கு வழிவகுக்கக்கூடிய, நாங்கள் மறுக்கக்கூடிய, நாங்கள் தூக்கி எறியக்கூடிய இன்னொரு செய்தி, ஒரு மறுப்புக்கு முட்டு கொடுக்கறதுக்கு இன்னொரு மறுக்கப்பட்ட செய்தியை கொண்டு வந்து இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் நடந்தார்களா? ரசூலா காஃபிர்களோடு தோழமை கொள்ளவில்லையா? ஹிஜ்ரத் செல்லும் போது ரசூல்லாவுக்கு வழிகாட்டியது யாரு? ஒரு காஃபிர் தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மக்காலிருந்து மதீனாவுக்கு செல்வதற்கு பாதையை அமைத்து வழிகாட்டி கொடுத்தவர் ஒரு காஃபிர். ரசூலா அப்ப அவருடைய தோழமை கொள்ளாததுனால தான் அவருக்கு ரசூல்லாவுக்கு வழிகாட்டினாங்களா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான்? சதகாக்கள் ஜக்காத்துகளை நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் வல் முஅல்லஃபத்தில் குலூபுஹும், எவர்களுடைய உள்ளங்கள் இஸ்லாத்தின் நோக்கி ஈர்க்கப்படுகிறதோ அத்தகைய முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அல்லாஹ் குர்ஆன்ல 9வது அத்தியாயத்தில் 60வது வசனத்தில் சொல்றான். அப்ப காஃபிர்களுக்கு கூட ஜக்காத்துல ஒரு பங்கு கொடுக்கலாம் என்றா தோழமை கொள்ளலாம் என்று தான் அர்த்தம். தோழமை கொள்ளாமல் அவர்களை வெறுப்பதாக இருந்தால் ஜக்காத்துல ஒரு பங்கு அவங்களுக்கு ஒதுக்கலாமா? ஒதுக்க முடியாது. அடுத்ததாக ஒரு செய்தி வருது. அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய தாயாரான குத்தைலா அவர்கள் தன்னிடம் வந்து செல்வதை பற்றி, அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு 2 திருமணம். அதுல அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாயார், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய தாயார் வெவ்வேறானவங்க. அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு தாயார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க குத்தைலா இஸ்லாத்தை அவங்க கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளலை. சில செய்திகள் ஏற்றுக்கொண்டதா வருது, அது சரி ஆதாரபூர்வமானதா இல்லை. அப்ப இவர்கள் இஸ்லாத்துக்கு எதிராக இருந்த ஒருவர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒருவர் அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு சந்திக்கிறதுக்கு வர்றாங்க. கதிம் து அலைய உம்மி, என்னுடைய தாயார் என்னை சந்திப்பதற்கு வந்தார்கள். வஹிய முஷ்ரிகத்துன் ஃபி அஹ்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒரு முஷ்ரிக்கான பெண்ணாக இருக்கும் நிலையில் என்னை சந்திக்க வந்தார்கள். நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது சம்பந்தமாக மார்க்க தீர்ப்பு பெற்றுக்கொள்வதற்காக சென்றேன். என்னுடைய தாயார் ஆசையுடன் என்னுடன் வந்துள்ளார். அவன் இஸ்லாத்தான ஏற்றுக்கொள்ளல. அவர்களோடு நான் உறவை பேணி பாதுகாத்து வாழலாமா, உறவு பாராட்டலாமா என்று கேட்ட நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஅம் சிலி உம்மகி, ஆமா உன்னுடைய தாயோடு நீ நல்ல முறையில் உறவை பேணிக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஷ்ரிக்கான தாயாரோட உறவை பேணி வாழுமாறு ஹதீஸ்ல சொல்லியிருக்கும் பொழுது, இதுக்கு அமைய குர்ஆன் வசனமும் அல்லாஹ் தஆலா இருக்கிறான். வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, தாயார் பெற்றோர்கள் முஷ்ரிக்குகளாக இருந்தாலும் அவர்களோட மார்க்க விஷயங்களை நீங்க கட்டுப்படாதீங்க. உலக விவகாரம் என்று வந்தால் வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, அவங்க காஃபிர்களாக இருந்தாலும் உலக காரியங்கள் அவங்களோட நல்ல முறையில் நட்பை பாராட்டுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல 31வது அத்தியாயத்தில் 15வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அப்ப காஃபிர்களோடு நட்பு பாராட்டலாம், அல்லாஹ்வே அனுமதி தந்திருக்கும் பொழுது, அல்லாஹ்வே அதை அங்கீகரித்திருக்கும் பொழுது இவங்க எப்படி இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் அல்லாத மூமின் அல்லாதவர்களோடு நீங்கள் நட்பு பாராட்ட வேணாம் என்று சொல்லியிருப்பாங்களா? அந்த ஹதீஸ பிற்பகுதி என்ன சொல்லுது? இரையச்சம் உள்ள ஒருவருடன் தவிர நீங்கள் உங்களுடைய உணவை சாப்பிடாதீர்கள். அப்போ நாங்கள் உணவு சாப்பிடும்போது ஒருத்தருக்கு இரையச்சம் இருக்குதா இல்லையா எப்படி நாங்கள் பார்க்கிறது? இரையச்சம் உள்ளவர் என்றது வெளிப்படையாக தெரியக்கூடிய உண்டா, உள்ளம் சார்ந்த உண்டா? உள்ளம் சார்ந்த ஒன்று என்று சொன்னால் அதை எப்படி எடை போடுவது? அவருடைய இரையச்சத்தை நான் எப்படி அளப்பது? முடியாது. அப்ப இரையச்சம் உள்ள ஒருவருடன் தவிர நீங்கள் சாப்பிட வேணாம் என்று சொன்னா அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு நபிமொழியாக இருக்குமா? அதை கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு மாற்றமாக அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்? நீங்க வேதம் உள்ளவர்களுடைய உணவை உண்ணலாம் என்று அல்லாஹ் சொல்றான். அல் யௌம உஹில்ல லக்குமுத் தய்யிபாத்து வ தஆமுல்லதீன ஊத்துல் கிதாப் ஹில்லுல் லக்கும் வ தஆமுக்கும் ஹில்லுல் லஹும். இன்றைய தினம் உங்களுக்கு வந்து நல்லதை நான் ஹலால் செய்கிறேன், வேதக்காரர்களுடைய உணவும் உங்களுக்கு ஹலால் என்று அல்லாஹ் சொல்கிறான். சூரத்துல் மாயிதால 5வது வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யூத பெண்ணுடைய விருந்தோம்பலை ஏற்றுக்கொண்டு அந்த விருந்தோம்பலில் சாப்பிட்டுள்ளார்கள் என்று சஹீஹுல் புகாரில 2617வது ஹதீஸ்ல வருது. அதில் தான் விஷம் வைப்பாங்க. அவங்க முஸ்லீம்களாக இல்லாததுனால தான் விஷம் வச்சிருந்தாங்க, யூதர்களாக இருந்ததுனால பகைவர்களாக இருந்ததுனால தான் விஷம் வச்சாங்க. ஆனால் உலக விஷயத்தில் நட்பு பாராட்டினதுனால விருந்தோம்பல் அழைப்பை நபிகள் நாயகம் ஏற்றார்களா இல்லையா? அப்போ போனாங்களே. அப்போ இரையச்சம் உள்ளவர்களோடு தவிர மற்றவர்களோட சாப்பிடக்கூடாதுன்னா அப்போ யூதர்களுடைய அழைப்பை ஏற்ற ரசூலா போயிட்டு இருப்பாங்களா? போயிட்டு இருக்க மாட்டாங்க. அப்ப இந்த செய்தியும் நம்பகமான அறிவிப்பாளர் வரிசை இருந்தாலும் திருக்குர்ஆனுக்கு முரண்படுகிறது, நம்பகமான ஹதீஸுகளுக்கு முரண்படுகிறது. எனவே இந்த செய்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நாங்கள் அறிவிச்சு கொண்டிருக்கிறோம். அதையும் தெரியாம ஒரு மறுக்கக்கூடிய கட்டுக்கதைக்கு முட்டு கொடுக்கறதுக்கு இன்னொரு கட்டுக்கதையை கொண்டாந்து முட்டு கொடுத்து மாட்டிக்கொண்டு முழிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு உஸ்தாத் அவர்கள் பெரியவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள் என்பது இதன் மூலம் விளங்குகிறது. எனவே பேசுறதுக்கு முன்னாடி, மறுப்பு சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்முடைய கருத்துக்கள் என்னன்றதை பாருங்க, முழுசா பாருங்க, முழுசா ஆய்வு செய்யுங்க. முழுசா ஆய்வு செஞ்சு நாங்கள் என்ன வாதங்களை வைக்கிறோமோ அந்த வாதங்களுக்கு பதிலை சொல்லுங்க. வாதங்களுக்கு பதில் சொல்லாம அப்படி உங்களோட மக்களை, உங்களோட இருக்கக்கூடிய கூட்டத்தை தக்க வைக்க நினைத்து கொண்டு ஏதாவது மழுப்பி சொல்லலாம் என்று நினைச்சா நாங்கள் விட மாட்டோமே. நாங்கள் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அதற்கு விளக்கம் சொல்லுவோமே, கேள்வி கேட்போமே, உங்களிடமிருந்து பதில் வரும் வரைக்கும் நாங்கள் விட மாட்டோமே, இந்த மறுப்புரைகள் தொடர்ச்சியாக வருமே என்பதையெல்லாம் நினைவில் வைத்து கொண்டுதான் மறுப்புரைகளுக்குள்ளே நுழைய வேண்டும்.
அப்படி இல்லையா? நீங்கள் வீடியோவில் சொன்ன மறுப்பை விட உங்கள்கிட்ட விளக்கம் இருக்குதா? உஸ்தாத் அவர்களே, ஹஸ்ரத் அவர்களே, பெரியவர்களே, சுன்னத் ஜமாத்தின் ஆலிம்களே, அல்லது தௌஹீத் போர்வையில் நடமாடக்கூடிய போலி தௌஹீத்வாதிகளே, சலஃபு கும்பல்களே, அனைவரும் வாருங்கள், பேசுவோம். கேட்டால் இவங்களுக்கு விவாதம் தான் வேலை. அதான் நீங்கள் கொடுக்குற தன்னிச்சையான பதில் இருக்கிறதே. ஒரு தலைப்பட்ச பதிலில் விஷயம் வருதில்லை. நாங்கள் கேள்வி கேட்டால் தானே உங்கள்கிட்ட சரியான பதில் வரும். நீங்கள் பாட்டுக்கு நாங்கள் சொல்லாதோண்ட சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு போனால் நேருக்கு நேர் இருந்து பேசுவோம். நீங்கள் தான் அரபியில் புலமை வாய்ந்தவர்களாச்சே, நீங்கள் தான் ஆலிமுல் ஃபாலில் ஆகிட்டே. அப்போ அந்த ஆலிமுல் ஃபாலில்கள், அல்லாமாக்கள், கிபாருல் உலமாக்கள், குத்துபுல் அக்தாபுகள் எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க பேசுவோமே. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய வாதங்கள் சரியானதா, எங்களோட ஆதாரங்கள் சரியானதா? நம்முடைய வாதங்களும் ஆதாரங்களும் பிள்ளைன்னா நிரூபிங்க. இது எந்த பஞ்சாயத்தும் இல்லை. நல்ல சுமூகமாக அழகான முறையில் அழகான வாதங்களை வச்சு நேர்வழி எதுன்றதை தீர்மானிப்போம், சத்தியம் எதுன்றதை தீர்மானிப்போம். இதை விட்டுட்டு அந்த முஸ்லீம் அறிஞர் பேரை கூட சொல்ல விருப்பம் இல்லை என்று அந்த அளவுக்கு வெறுப்போட வந்து ஏதாவது விஷயத்தை சொல்லி போவீங்கன்னு பார்த்தா விஷயத்தில் ஜீரோ, விஷயத்தில் ஒன்றும் இல்லை, எல்லாம் புஸ்வானம் என்று ஆகிருச்சு என்பது உங்களுடைய அந்த 14 நிமிஷ விளக்க வீடியோவிலிருந்து வருது. புகாரி கிதாபை தொட்டு காட்டினதால தான் புகாரியோட நின்று கொண்டோம். மற்ற கிதாபுகளையும் தொட்டு காட்டி போனீங்கன்னா இன்னும் நீண்ட நெடு விளக்கங்கள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கின்றன. இன்ஷால்லா இதை நீங்கள் தொடர்ந்தால் நாங்களும் தொடர்வோம். சில பேர் அப்படி இப்படி மறுப்பு தெரிவிச்சுட்டு போவாங்க. நாங்கள் ஒரு பதில் கொடுத்தோன்னே கப்பு சிப்பு. அதுக்கு பிறகு என்ன செய்யறது? அவர்கள் எங்களுக்கு பதில் சொல்ல வேணாம் என்றார்கள், இவர்கள் எங்களுக்கு பதில் சொல்ல வேணாம் என்றார்கள், எனவே நாங்கள் மௌனம். ஏதாவது தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குதான்னு பார்க்கறது. ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சோன்னே சட்டத்தை காரணம் காட்டி, அல்லது யாராவது ஒரு பாதுகாப்பு அதிகாரியை காரணம் காட்டி, அல்லது அவர் அலிரலியல்லான்னு பற்றி இப்படி பேசிட்டாரு அதனால் நான் விவாதத்துக்கு வரமாட்டேன் என்று அதை காரணம் காட்டி இப்போ இன்னொருத்தர் போட்டிருக்கிறார். என்ன போட்டிருக்கிறார்? முர்சித் அப்பாசி அவர்கள் பிஜே அவர்களுக்கும் அப்துல் ராசிக்கின் அந்த விவாத அழைப்புக்கும் நாங்கள் எப்படி பதில் கொடுக்கணும், என்ன மாதிரி நாங்கள் அதை அணுகணும். ஜாக்கையும் சலஃபு ஆலிம்களையும் விவாதத்திற்கு அழைத்துள்ளார்கள், நாங்கள் இவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும் என்றெல்லாம் போஸ்ட் ஒன்று வருது. ஏதாவது பதில் கொடுப்பாரா இல்லையான்னு பார்ப்போம். பதில் கொடுப்பாரா? நம்முடைய விவாத அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஒப்பந்தத்தை கைச்சான்றிடுவதற்குரிய திகதியை ஃபோன் கொண்டு தொடர்பு கொண்டு அறிவிப்பாரான்றதை நாங்கள் வெயிட்டிங்கில் இருக்கிறோம். அதை விட்டுட்டு முர்சித் அப்பாசி அவர்களுடைய விளக்கத்திலையும் இல்லை இவங்களோட பேச இயலாது, பேச முடியாது என்று சொன்னால் அந்த வார்த்தை வந்துட்டாலே விளங்கிக்கோங்க, இவங்க அசத்தியவாதிகள், இவங்க வழிகேடர்கள், இவங்க சுத்த சூனியங்கள், இவர்களிடம் எந்த ஒரு ஹக்கும் இல்லை, சத்தியத்தை நிரூபிப்பதற்கு திராணியும் இல்லை, தைரியமும் இல்லை, வலிமையும் இல்லை, அறிவும் இல்லை என்பது தெல்ல தெளிவாக நிரூபணமாகிவிட்டது என்பதை பொதுமக்களாகிய அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். அவன் அப்படி, இவன் இப்படி, அவன் அப்படி பேசுவான், இவன் இப்படி பேசுவான், விவாதம் பண்ணுறதான் இவனோட முழு நேர வேலைலாம் நமக்கு கிடையாது.
அல்லாஹ் சொன்ன ஒரு வழிமுறை, வஜாதிலுஹும் பில்லதி அஹ்சன், அவர்களுடன் அழகிய முறையில் விவாதம் செய்யுங்கள். அந்த ஒரு வழிமுறை அடிப்படையில் அல்லாஹ் சொன்னதனால கூப்பிடுறோம். ரெண்டு தரப்பும் இருந்து பேசிக்கொள்ளலாம், அழகா பேசிக்கொள்ளலாம். இதை விட்டுட்டு போலி சான்றுகள் நொண்டி காரணங்களை சொல்லி நீங்கள் நழுவுவீர்கள் என்று சொன்னா, உஸ்தாத் ஆலிமுல் ஃபாலில் அவர்களுக்கும் சொல்கிறோம், ஏனைய சலஃபு கும்பல்களுக்கும் சொல்கிறோம், ஏனைய தௌஹீத் என்ற போர்வையில் நடமாடக்கூடிய முகநூல் வீரர்களுக்கும் சொல்கிறோம், நேருக்கு நேர் வாருங்கள், உங்களுடைய ஆலிம்கள் கிபாருல் உலமாக்களை அழைத்து வாருங்கள். சாதாரணமானவர்கள் உங்களுக்கு அறிஞர் பிஜே அவர்களோடு நடுக்கம் வேண்டாம், நீங்கள் உங்கள் பார்வையில் கருதக்கூடிய சாதாரணமானவர்கள் நாங்கள் வருகிறோம், பேசுவோம். சத்தியம் அசத்தியம் தான் வேலை. யாரு பேச்சாளர், யாரு திறமசாலி, யார் அறிவாளி, யாருக்கு அரபு தெரியும், யாருக்கு நொக்கத்து தெரியும், இது தேவையில்லை. சத்தியம் அசத்தியம் எதுன்றதை பளிச்சென்று விளங்கக்கூடிய விதத்தில் ஒரு தரமான விவாதத்தை நாங்கள் நிகழ்த்துவோம். மக்களுக்கு நேர்வழியை அடைந்து கொள்வதற்கு வழியை காட்டுவோம் என்பதை சொல்லிக்கொண்டு, இந்த மறுப்புரையை அவர்கள் தொடர்ந்தால் நாங்களும் தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ் என்பதை கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.